குங்குமத்திலையோ அல்லது வேற எதுலையோ கோடு போட்டு எப்படி நீங்கள் வில்லன்களை ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க, அதனால அந்த சீன்ஸை வந்து சென்சார் எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் பாருங்க, இன்னைய வரைக்கும் நம்ம பார்க்குற வில்லன்கள் பெரும்பாலும் வந்து தொப்பி வச்சுக்கிட்டு, தாடி வச்சுக்கிட்டு, குல்லா வச்சுக்கிட்டு அப்படிதான் வில்லன்கள் வர்றாங்க, பயங்கரவாதிகள் அல்லது தீவிரவாதிகள் அப்படின்னு. இன்னைக்கு வந்து உலகநாயகன் என்று போட்டப்படக்கூடிய அவருடைய படங்களில் கூட நீங்கள் அப்படியாப்பட்ட வில்லன்களை தான் பார்க்க முடியுது. ஆனால் அவங்களுக்கு எந்த சென்சாரும் கிடையாது. ஏன்பா குல்லா வச்சு வில்லனை காமிக்கிற, ஏன்பா தாடியை வச்சு வில்லனை காமிக்கிற, அது ஒரு குறிப்பிட்ட மதத்தை வந்து புண்படுத்தாதா அப்படிங்கிற கேள்வி எந்த இடத்துலையும் சென்சார் எழுப்புனது கிடையாது. நீ வைக்கலன்னா வேணா கேட்பாங்க, ஏன்பா குல்லாவை மாட்டல, தாடியை வைக்கல அந்த வில்லனுக்கு அப்படின்னு கேள்வி வேணா எழுப்புவாங்க. ஃபியூச்சரில் வேணா சில டேக்ஸுக்கான ஆஃபர் வேணா கொடுக்கலாம். குல்லாவை வச்சு தாடியை வச்சு நீங்கள் வில்லனை ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வரி விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு ஃபியூச்சரில் கூட வரலாம். வெயிட் பண்ணால் நமக்கு தெரியும் அது வருமா இல்லையா அப்படிங்கிறது. இன்னொரு இடத்துல தோழர் சத்யராஜ் அவர்கள் பேசுகிற மாதிரி ஒரு டைலாக் வரும், ஒரு காமெடி டைலாக் ஒன்று. ஏன்னா ஒரு 10,000 20,000 புத்தகம் படிச்சிருப்பீங்களா அப்படின்னு கிண்டல் பண்ணுறது மாதிரி ஒரு வசனம் வரும். நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு வேளை அதை ஷோ பண்ணி காமிக்கலாம். அதனால அதை நீங்கள் எடிட் பண்ணி ஆகணும். எப்படி நீங்கள் 10,000 20,000 புத்தகம் படிச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு வில்லனை பார்த்து கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது ஏன் வைக்கிறீங்க? இப்போ அவங்களுக்கு 10,000 20,000ங்கிற நம்பர் பிரச்சனையா, அல்லது அதை யாரையோ மறைமுகமாக கிண்டல் பண்ண வர்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரச்சனையா? நீங்கள் சென்சார்னாக்கா அரசு சார்ந்த துறையா அல்லது பிஜேபியினுடைய ஒரு விங்காக செயல்படுறீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இப்போ இங்கே நமக்கு என்ன கேள்வி எழுப்புறோம்னாக்கா, இப்போ 10,000 20,000 புத்தகம் படிச்சிருப்பீங்களா அப்படின்னு கிண்டலாக ஒருத்தரை பார்த்து கேட்கும் பொழுது உங்களுக்கு கோபம் வருது. ஆனால் இதே சினிமா துறையில அண்ணன் திருமாவளவன் அவர்களை பற்றி அவரை மாதிரியே ஒரு கேரக்டரை உருவாக்கி அவருடைய கொள்கைக்கு எதிராக ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க. நாடக காதல் அப்படிங்கிறத மையமாக வச்சு ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களை கொள்கையால் வீழ்த்த முடியாத சில கோழைகள் திரைப்படத்தில் அவரை மாதிரி ஒரு கேரக்டரை நடிக்க வச்சு அவரை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியான காட்சிகளை வச்சு இவங்க செல்ஃபாக அவர் ஆர்கசம் ஆகிக்கிறது. கொள்கையில வீழ்த்த முடியல, ஒரு 3 கோடி ரூபா 4 கோடி ரூபா செலவு பண்ணி அப்படியான ஒரு திரைப்படம் எடுக்கிறது. அதில் அம்பேத்கருடைய டிஷர்ட்டை மாட்டி அவங்க தவறு செய்கிற மாதிரியான காட்சிகளை வைக்கிறது. ஆனால் இங்கே எங்கேயுமே சென்சார் தலையிடுறது இல்லை. என்னங்க இப்படி ஒரு கட்சியினுடைய தலைவரை நீங்கள் இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே, அல்லது அம்பேத்கர் என்கிற ஒரு மாபெரும் தலைவரை நீங்கள் கொச்சைப்படுத்துறீங்களே அப்படிங்கிற கேள்வியை ஒருபோதும் இந்த சென்சார் எழுப்புறது கிடையாது. இதே மாதிரி 2000 ரூபாய் நோட்டுன்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த நோட்லையும் அந்த படத்துலையும் இப்படிதான் ஒரு நீதிமன்ற காட்சி. அந்த நீதிமன்ற காட்சியில புரட்சியாளர் அம்பேத்கருடைய புகைப்படம் தொங்குது. இந்த சீனை வந்து எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க சென்சார். ஏங்க எடிட் பண்ணணும் அப்படின்னாக்கா, எப்படி நீங்க நீதிமன்றத்தில் அம்பேத்கருடைய போட்டோவை தொங்க விடலாம் அப்படின்னு ஒரு கேள்வி.
அப்போ ஏன் அம்பேத்கருடைய ஃபோட்டோவை நீதிமன்றத்தில் தொங்க விடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 30 பக்கம் அவர் வந்து ரெடி பண்ணி அவர் ஸ்காலர்ஸ்லாம் பேசி அதை கொண்டு போய் சப்மிட் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சு இந்த படத்தில் வந்திருக்கு, அந்த படத்தில் வந்திருக்கு, மணிரத்னம் சார் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் தான் நமக்கே அங்கே பர்மிஷன் உண்டு. இப்படி சில எக்ஸாம்பிள்ஸ் காமிக்கணும், சில எடுத்துக்காட்டுகள் கொண்டு வரணும், வரலாறுலேருந்து புரட்டி கொண்டு வந்து அம்மா கான்ஸ்டியூஷன் எழுதுனே இவர்தாமாங்கிறதெல்லாம் புரிய வச்சு, இப்போ அது கூட புரியாத நபர்களை தான் நீங்கள் சென்சாரில் உட்காந்துருக்காங்க. ஆனால் 10,000 20,000 புத்தகம் படிச்சிருப்பியா அப்படின்னு கிண்டல் பண்ண காட்சிக்கு சென்சார். இந்த மாதிரி நிறைய 42 காட்சிகளுக்கு சென்சார் வந்திருக்கு. இப்படியாப்பட்ட இடத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த கருத்துரிமை, இந்த பத்திரிகை உரிமை, இந்த திரைப்பட உரிமையோட தான் நம்ம படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு தான் எல்லா கேட்டுமே விழுகுமே தவிர அவங்களுக்கு எந்த கேட்டும் விழுகாது. நீட்டு முத கொண்டு அவங்களுக்கு கேட்டு விழுகாது. இவங்களுக்கு மத்தியில் தான் நம்ம பொழப்பு நடத்திட்டு இருக்கோம், பார்ப்போம். ஆனால் இதை தாண்டி இந்த திரைப்படம் கண்டென்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு திரைப்படம். நீங்கள் விஷுவலாக ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், அது எல்லா படத்துலையும் இருக்கிறது தான். 300 கோடி ரூபா படம் எடுத்து தாத்தா வராருன்னு படம் எடுக்கிறதுலேயே செல்ஃபி ஸ்டிக் எங்கே நிற்கிறதுன்னு நமக்கே தெரியல. அப்படிங்கிற பொழுது ரொம்ப குறைவான பட்ஜெட் எடுக்கிற படங்கள்ல ஒரு சில காட்சிகள் பார்க்கும் பொழுது டெக்னிக்கலாக ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது சகஜம்தான். அதை தாண்டி கண்டென்ட்டாக கண்டிப்பாக இந்த படம் பேசப்படணும், அனைவராலும் பாராட்டப்படணும்னு நினைக்கிறேன். குழுவினருக்கு வாழ்த்துக்கள்.